ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒயர் கூட தான் பார்க்க போகிறோம். அதாவது நாலு ரோலில் வந்து ஒரு ஒயர் கூட பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் கலரில் வந்து நான் மூணு ஒயர் வாங்கிக்கிட்டேன். இந்த ஒயிட் வந்து நான் ஒன்று தான் வாங்கினேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கு போக மீதி ஒயரை வந்து நான் சுற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் டபுள் கலர் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சரியா? இதோட அளவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒம்பதரை அடியில் வந்து முப்பத்தி அஞ்சு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அகலம் தேவைன்னா முப்பத்தி ஏழு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் முப்பத்தி ஏழு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். நீளத்தில் அகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருஷத்துக்கு வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து கீழே வந்து நான் போட்டு முடிச்சிட்டேன், அடி போட்டு முடிச்சிட்டேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதாவது கட்டம் கட்டமாக பாக்ஸ் மாதிரி அழகாக வந்திருக்கு. இது வந்து நான் ஒயிட் கலர் வந்து பார்ட்ரு மாதிரி கொடுத்துருப்பேன். ஒரு ஒரு லைன் வரும். இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கூட ஃபுல்லாகவுமே வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இதே மாதிரி தான் வேணும்னு சொன்னாக்க இதே மெஷர்மெண்ட்டில் இப்படியே எடுத்து கூட நீங்கள் போடலாம். சரியா? ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ரோஸுக்கு வந்து ஒயிட்டு கொடுத்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் அளவு. ஒன்பதரை அடியில் முப்பத்தி ஏழு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. அகலம் வந்து பதிமூணு போட்டுக்கோங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பின்னாடி பெரட்டி வந்து குச்சி சொருவி இருக்கேன் எல்லாத்துலேயுமே. நீங்கள் ஒன்று விட்டு ஒன்று குச்சி சொருவிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து குச்சி சொருவிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நான் மீதியை காட்டுறேன்.